அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே இடத்தில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணையும் நேரம் எப்போது? இந்த 6 கிரகநிலைகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே இடத்தில் சந்திப்பதால் ஏற்படக்கூடிய அதிரடியான விளைவுகள் என்ன என்பதை துல்லியமாக கணிக்கப்பட்ட பலன்களை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் இணையக்கூடிய தருணம் என்பது சாதகமாக அமைகிறதா, சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறதா என்பதை ஆராய்ந்து பார்ப்பதற்கு முன் இந்த 6 கிரகநிலைகளை தவிர்த்து மற்ற 3 கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை பார்க்கும் போது மிக வலுவாக முழு சுபகிரகமான குரு தர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வருகிறார். 10ஆம் இடத்தில் 90% மேல் கடந்து விட்டார். மிக வலுவில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள்ளும் நுழைய போகிறாருங்க. எனவே குரு பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று சாதகமான நற்பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் உறுதியாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குரு பகவான் மிக சாதகமாக வலம் வருவதால் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மற்ற கிரகநிலைகளால் ஏற்பட்டாலும் சில விளைவுகள், பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழல் வந்தாலும் அவற்றை சாதகமாக சிம்மராசிக்காரர்களுக்கு முடித்து கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக அள்ளி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவும் இரண்டாம் இடமாகிய ஜென்ம ராசியில்தான் அமர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு மிக வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைய போகிறாருங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது. எனவே தனஸ்தானத்தில் இருந்து ஜென்ம ராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்களை ஏற்படுத்தி விட்ட மாட்டார். சற்று ஆன்மீக சிந்தனையும் எதை செய்தாலும் சற்று அச்சத்துடன் எதிர்கால பற்றிய சிந்தனையுடன் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை கேது ஜென்மத்திற்குள் வருவதாலும் கிடைக்கும். எனவே 6 கிரகநிலைகளின் இணைவிற்கு பிறகு நடைபெறக்கூடிய குரு மற்றும் கேதுவின் அமைப்பானது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது விரயத்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் செவ்வாய். அவர் ஜென்மராசிக்குள் வருவார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் மற்ற 6 கிரகநிலைகளை தவிர்த்து இருக்கக்கூடிய குரு, கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பில் ஏற்படுகிறது. மீதி இருக்கக்கூடிய 6 கிரகங்கள் ஒன்றாக இணையுகின்றன. அந்த 6 கிரகங்கள் எவை என்று பார்க்கும்போது மிக வலுவாக சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் இந்த 6 கிரகநிலைகளும் ஒன்றாக இணையக்கூடிய இடம் எது என்றால் மிகவும் சாதகமற்ற ஒரு இடமாக தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில்தான் இந்த 6 கிரகநிலைகள் இணைகின்றன. இந்த இணைவானது எப்போது நடைபெறுகிறது என்பதை பார்க்கும்போது மார்ச் 29ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. இதனால் சற்று சாதகமற்ற சூழல் உருவாகலாம். எனவே சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதற்கு பிறகு நடைபெறக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல் என்பது சனி ஒருவரை தவிர மற்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமான வாய்ப்புகளை தான் உருவாக்கும். இருந்தாலும் அஷ்டம சனியின் பிடியில், அஷ்டம சனியின் ஆதிக்கத்தில் அதிகமான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகாது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் 6 கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்தாலும் மிக விரைவிலே அடுத்தடுத்து பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதால் பாக்கியஸ்தானத்தையும் சப்தமஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய அமைப்பிற்கு மாறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் 6 கிரகநிலைகளுடன் ஒன்றாக இணைந்து சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு சரியாக 15 நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக உச்சம் பெற போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியின் உச்சம் என்பது இந்த கிரகநிலைகளின் இணைவால் ஏற்படக்கூடிய பல விளைவுகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். ஆனால் 6 கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இணையக்கூடிய இந்த தருணத்துல அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனும் அஷ்டமத்தில் தான் இருக்கிறார். எனவே உடல்நல ஆரோக்கியம் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கலாம். குடும்ப உறவுகளுக்கிடையே மனவருத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அஷ்டம சனியால் ஏற்படுங்க. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் அஷ்டம சனி அதற்கு பிறகு வக்ரகதியிலும் நோக்கி நகர்ந்து சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பின்னர் மீண்டும் அஷ்டம சனியாக ஆளுமை பெறுவார். எனவே சில சமயங்கள்ல தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஆனால் அதே சமயம் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்ல பலன்களை உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இனி வரக்கூடிய தருணங்கள்ல சிம்மராசிக்காரர்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடுவது நல்லது. தனித்து சுயேட்சையாக முடிவெடுப்பதை விட குடும்பத்தில் அனைவரையும் ஆலோசித்து முடிவெடுப்பதால் பல மன வருத்தங்களையும் உறவுகளில் ஏற்படக்கூடிய விரிசல்களையும் சரி செய்ய முடியும். அதேபோன்று தனித்து தொழில் செய்வதை விட கூட்டு தொழில் செய்வதும் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையில ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டால் அதனுடைய சாராம்சங்களை முன்கூட்டியே நன்கு அறிந்து கொள்வது நல்ல மாற்றத்திற்கு உறுதியாக அடித்தளமிடும் என்பதில் சந்தேகமில்லை. ராசியின் அதிபதியான சூரியனும் அஷ்டமத்தில் இணைந்திருக்கும் போது அவரது நட்பு கிரகமான சந்திரனும் அஷ்டமத்தில் இணைந்து அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துவதால் மிக முக்கியமாக அன்றைய தினத்தில் உறுதியாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கர்ம பாதிப்புகள் விலகி பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதியாக உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கூட பாருங்க சந்திரன். மேலும் வித்யாகாரகரான புதன் அங்கு நீச்சம் பெற்றுதான் சஞ்சரிக்கிறார். எனவே பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. உணர்ச்சி வசப்படாமல் பணிகளை மேற்கொண்டாலே போதும், நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக சில சங்கடங்கள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் ஒரு பணியை மேற்கொள்வதற்கு முன் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்தினால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழல் உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் ராகு 90% மேல் அஷ்டமத்தை கடந்த இந்த சூழலில் அவர் சப்தமத்திற்குள் நுழைய போகிறார். எனவே நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தை ஒப்பிடுகையில் சப்தமஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், அதன் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகளின் தாக்கம் என்பது சற்று குறையும் என்பதால் ராகுவின் அமைப்பு காரணமாக உறுதியாக சில நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எப்படி இருந்தாலும் அஷ்டம சனியின் ஆதிக்கம் உள்ளிட்ட பல சிக்கல் நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் சூழ்வதால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மிக சிறப்பான மாறுதலை உறுதியாக சந்திக்கலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் உச்சத்தின் காரணமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சுக்கிரன் அஷ்டமஸ்தானம் என்றாலும் அங்கு உச்சம் பெற்றிருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம், வீண் விரய செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் பிரம்மாண்ட படைப்புகளையும் உங்களுடைய சௌகரியத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பெரிய அளவிலான பல அதிரடியான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் அவை நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சூழல் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்கள் அதிக கவனத்துடன் இந்த வேளையில் செயல்பட்டாக வேண்டும் என்பதை மனதில் வைத்து செயல்படுங்க. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் உறுதியாக சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அத்தனை வகையான தடைகளும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். தற்போதிலிருந்து மார்ச் 29ஆம் தேதி வரை அருகாமையில் உள்ள நவகிரகம் சென்று வழிபாடு செய்வதால் பல நல்ல மாற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தடைகள் விலகும்.